தன்னை அகற்றுவித்து அப்படின்னா தெளிந்த அறிவை விரிவடையச் செய்து அல்லது அறியாமையை நீக்குவித்து. நால்வகையாம் சத்தியநிபாதம் தருதற்கு. சத்தியநிபாதம்னா அருள் பதிவு. சத்தியநிபாதம்ங்கிறது ஒரு நிலை. அந்த நிலை அடைவதற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இருவினையொப்பு, மலபரிபாகம், சத்தியநிபாதம். இருவினை ஒப்பு அப்படின்னா நல்வினை தீவினை ரெண்டையும் ஏத்துக்கணும். நல்வினை தீவினை ரெண்டையும் எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னா இறைவனால் கொடுக்கப்பட்டது ரெண்டும். நம்ம முன் செய்த வினைக்கு ஈடாக இறைவன் இப்ப நமக்கு தீவினையை கொடுத்துருக்கிறான், கஷ்டத்தை கொடுத்துருக்கிறான். சரின்னு தாங்கிக்க வேண்டியதுதான். விஷத்து குடிச்சு செத்து போனா என்ன ஆகும்? அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற நாள்ல இருந்து முன்னாடியே செத்து போனா அந்த நாள் வரைக்கும் அவன் பேயா தெரியணும். துன்பம் தாங்க முடியாமல் தற்கொலை முயற்சி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க இருந்ததுன்னா இந்த நிமிஷத்தோட விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு விதிக்கப்பட்ட நாட்கு முன்னாலேயே நீங்கள் இந்த உடம்பை நீங்க நீக்க விரும்பினால் அந்த விதிக்கப்பட்ட நாள் வரைக்கும் பேயா அலையணும். அதோட கண்மம் சொல்லக்கூடிய வினைகள் முற்று பெறவில்லை. அப்ப அதுக்கு மறுபடியும் இன்னொரு பிறவி எடுத்தான் தீரணும். அப்ப என்ன பண்றதுன்னா இந்த பிறவியிலேயே அந்த கர்மாவை அனுபவித்து விட வேண்டும். திருவண்ணாமலையில யார் இருந்தா? ரமண மகரிஷி இருந்தார். அவருக்கு தோள்பட்டையில புற்றுநோய் இருந்தது. அப்படியே புண்ணு மாதிரி அழுகி போய் வாடை எடுத்துக்கொண்டு வலி பொறுக்க முடியாத வலி இருந்தது. அவருக்கு ஆப்ரேஷன் பண்றேன், கரண்ட் வைக்கிறேன், மருந்து கொடுக்குறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொன்னாங்க. அவர் அதெல்லாம் மாட்டேன்ட்டார். இது என்னுடைய வினைக்காக வந்தது, நான் இதை அனுபவித்து இந்த வினையை போக்கிக் கொள்ளுகிறேன், இந்த பிறவியிலேயே போக்கிக் கொள்ளுகிறேன், எனக்கு பிறவி வேண்டாம்னார். அந்த பகுதியை எடுத்து விடுறேன்னு சொன்னாங்க. எனக்கு வாத்தியாராக இருந்தவர் 1968 டாக்டர் மகாதேவன் அப்போ ப்ரொஃபஸராக இருந்தார் இங்கே ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில். அவரை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க இங்கிருந்து. அவர் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுற சொன்னாங்க, அவர் மறுத்து விட்டார், நான் வரமாட்டேன்ட்டார். அப்புறம் என்ன பண்ணாங்க, இங்கிருந்து அங்கே ரமணாசிரமத்தில் ஒரு அறையவே ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர் ஆக்கி அங்கிருந்து இங்கிருந்து ஜாமானெல்லாம் ஆட்டோக்ளேவ் பண்ணி இங்கிருந்து மிஷினில் எல்லாம் கொண்டுக்கிட்டு போய் அங்கே போய் அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்காக இது பண்ணி மயக்கம் கொடுக்குறேன். நாங்கள் மயக்கமெல்லாம் வேணான்ட்டார். நான் சிவசிவான்னு உட்காந்துக்கிறேன், நீங்கள் அறுத்துக்குங்கன்ட்டார். ப்ரொஃபஸர் மகாதேவனை கேட்டேன், ஏன் சார் நீங்கள் தான் ஆப்ரேஷன் பண்ணதாக சொன்னாங்க அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டு ஆமாம் அப்படின்னாரு. அவருக்கு என்னமோ மயக்கம் கொடுக்காத பண்ணதாக சொன்னாங்க. எப்படி சார் அது நீங்கள் தானே பண்ணி, உங்களை கேட்டால் தானே தெரியும் அப்படின்னு நேரடியாக யார் செஞ்சாங்களோ அவங்க வாயிலிருந்து வரணும் இல்லை, வசிஷ்டர் வாயினால் பிரம்ம ரிஷின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டேன். எனக்கு இதுல எல்லாம் கொஞ்சம் ஆர்வம் உண்டு. நேரடியாக அவர் செஞ்சவரையே கேட்டேன் நான். இப்போ அவர் காலமாயிட்டார். அப்போ எனக்கு ப்ரொஃபஸராக இருந்தப்போ நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் மயக்கம் கொடுக்கறதுக்காக இது பண்ணோம், வேணான்ட்டார். மரத்து போகிற ஊசி போடலாமான்னு கூட கேட்டோம். சும்மா நீங்கள் அருங்க ஒன்று, எனக்கு இந்த உடம்பினுடைய உணர்வே எனக்கு அத்து போச்சு அப்படின்ட்டார். இந்த உடம்புக்கு அப்பால் பட்டு நான் நிற்கிறேன்னாரு. சிவசிவான்னு நான் உட்காந்துக்கிறேன், நீங்கள் அறுத்துங்க அப்படின்ட்டார். அறுத்து ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு மறுபடியும் கொஞ்சம் கூட முகத்தை சுளிக்கலையா. ரமண மகரிஷி அப்பேற்பட்டவர்.
எதுக்காக சொல்ல வர்றேன், இருவினை ஒப்பு அப்படின்னா நல்வினை தீவினை ரெண்டையும் நேரடியாக ஏத்துக்கணும், பக்குவம் நமக்கு வரணும். வள்ளுவர் சொல்றாரு, நன்றாங்கால் நல்லதா காண்பர், அன்றாங்கால் அல்லற்படுவது எவன்னர். அடே நல்லது வந்ததுன்னா ஆகா ஆகா என்ன சௌக்கியமா இருக்குடா அப்படின்னு நினைக்கிற. ஆனா கொஞ்சம் துன்பம் வந்துருச்சுன்னாவே ஓன்னு தலை தொங்க போட்டுக்கிறிய எதுக்குடான்னு கேட்கிறாரு. ஈஸ்வரார்ப்பணம் பண்ணிடுச்சு அப்படின்னுதுன்னா அவங்களுக்கு அந்த அந்த எண்ணம் வந்துடணும். இறைவனுடைய நிலை இதுதான் நம்ம ஏத்துக்கிறது மாதிரி வரணும். இருவினை ஒப்பு ரெண்டையும் சமமா ஏத்துக்கணும். ரெண்டு நல்வினை தீவினை ரெண்டையும் சமமா ஏத்துக்கணும். சுகம் துக்கம் ரெண்டையும் சமமா ஏத்துக்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு நம்ம நாட்டினுடைய சின்னம் கோபுரம் போட்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாரும் எனக்கு ஊடு, எல்லா ஊரும் என்னுடைய ஊர், யாவரும் கேளீர், எல்லாரும் எனக்கு நண்பர்கள். இது மிகச்சிறந்த ஒரு ஐடியாலஜி. இந்த ஐடியாலஜிக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இது கணியன் பூங்குன்றன்னு சொல்லக்கூடிய ஒரு புலவன் சங்ககால புலவன் எழுதுனது, 2000 ஆண்டுகளுக்கு முன்னால எழுதுனது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, மற்றவன் உனக்கு தீங்கு செய்ய முடியாது, நீ உன்னுடைய வினையினால நன்மை தீமைகளை அனுபவிக்கிறார். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன. நீ துன்பப்படுவதாக இருந்தாலும் சரி, நீ இன்பத்தை அனுபவிப்பதாக இருந்தாலும் சரி, அது ரெண்டும் உன்னுடைய வினையினால வருகிறது. நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன, சாதலும் புதுவது அன்றே. வாழ்தல் இனிதன மகிழ்ந்தன்றும் இளமே, முனிவின் இன்னாது என்றலும் இளமே. முனிவின துன்பம், வாழ்தல் இனிது, அடேங்கப்பா எவ்வளவு சுகமா இருக்குடா அப்படின்னு அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வதும் இல்லை, துன்பத்தை கண்டு அஞ்சுவதும் இல்லை. முனிவின் இன்னாது என்றலும் இளமே. ஏன்? மின்னொடு வானம் தன் துளி தலை ஆனாது கல் பொருது இறங்கும் மல்லல் சேர் ஆற்று நீர் வழிப்படுவும் புனை போல் ஆறுயிர் முறை வழிப்படுவும் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனமாகையால் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. அதாவது மழை பெய்து அந்த மழையினுடைய தண்ணீர் அப்படியே கல் அது இது எல்லாம் கரடு புரடு எல்லாம் தாண்டி அப்படியே வந்து ஒரு ஒரு ஆற்று நீர் போல் அப்படி போகுது. அப்படி போகும்போது ஒரு புனை, ஒரு காகித ஓடம்னே வச்சுக்கோங்களேன், எதையோ ஒன்று விட்டீங்களா, அது எந்தெந்த வழியெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போகுதோ அது வழியிலெல்லாம் போய் கடைசியில் அந்த ஆற்றுல போய் முடியுது. அந்த ஆற்று நீர் வழி எப்படி போகிறதோ அது போல உன்னுடைய விதிப்படி நீ செல்லுகிறாய், இந்த ஆன்மா செல்லுகிறது. அதனுடைய கர்மாப்படி அதனுடைய வினைப்படி ஆறுயிர் முறை வழிப்படும் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம். கல்வி கேள்வி ஒழுக்கங்களிலே சிறந்த பெரியவர்களுடைய வாக்கில இருந்து வந்திருக்கிறது திறவோர் காட்சியின் தெளிந்தனம். ஆகையால் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இளமே. ரொம்ப பெரியவரா அப்படின்னு சொல்லி அதுக்காக ஆஹா வாயை புழக்கிறதும் இல்லை, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை. இவன் ரொம்ப மோசமானவன்டா அப்படின்னா சரி அவன் வினைய அவன் அனுபவிக்கிறான் அப்படின்ட்டு வந்துடணும். அவனை பெரியவன்னு தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறதும் இல்லை, இவனை மோசமானவன்னு இகழ்றதும் இல்லை. அப்படி இருந்தா யாதும் ஊரே யாவரும் கேளு. ஒத்து வருங்காலம் உளவாகி, இருவினையும் ஒத்து வருங்காலம், நல்வினை தீவினை ஒத்து வருகின்ற பொழுது இருவினை ஒப்பு. பெத்த மலபரிபாகம் வருமளவில், மலங்கள் எல்லாம் மலபரிபாகம்னா உயிரை கட்டுப்படுத்துகின்ற ஆன்ம ஆணவ மலம் தன் நிலை கட்டு, பரிபாகம்னா தன் நிலை கட்டு வருத்த வித்துவாக மாறுவது. அந்த நிலையில சத்தியநிபாதம் அருள் பதிவு உண்டாகிறது.
இந்த சடமுடன் உயிர் நிலை பெற, இந்த உடம்பை கொண்டுட்டு போய் மறுபடியும் மண்ணுக்குள்ளேயோ நெருப்புலையோ போடக்கூடாது. இனி உடல் விடுக முடியாது. ஏன்? கழுகொடு நரியும் எரி புவி மரலி கமலனும் மிகவும் அயர்வானார். கழுகு அயர்ந்து போச்சாமா. சாப்பிட்டு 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 கழுகு அயர்ந்து போச்சு. கழுகொடு நரியும் எரி புவி மரலி, மரலின்னா யமன், கமலனும் வேதன், கமலனும் மிகவும் அயர்வானார். கடன் உனதபயம் அடிமை உன் அடிமை, கடன் உனதபயம் அடிமை உன் அடிமை, கடுகே உன் அடிகள் அருள்வாயே, உன்னடிகள் அருள்வாயே. வறுமைகளும் உடுகி வர ஒரு பொருளு நல்வ சில வாதமூது காமாலை சோகை நோய் பெருவயிறு வயிறு வலி படுவன் வர இரு விழிகள் பீழை சாடிட ஈழை மேலிட வழவழன உமிழுமது கொழகொழன ஒழுகிவிட வாடி ஊனலாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய். ஐயோ போச்சே, எப்படி இருந்தாலும் எப்படி போயிடுச்சே அப்படின்னு மனம் பதறா மனைவி. மனையவள் மனம் வேறாய் மருக மனை உருமவர்கள் நணுகு நணுகெனும் அளவில் மாத சீயன வாழ சீயன. சனி போய் தொலை மாட்டேங்குது, இப்படியே கரெக்டு கரெக்டுன்னு இழுத்துக்கிட்டே கிடக்குது. மாத சீயன வாழ சீயன கனவு தனில் இரதமொடு குதிரை வர நெடிய சுடுகாடு வாவென வீடு போவென வலதழிய விறகழிய உரைகுழறி விழி செருகி வாயு மேலிட ஆவி போகு நாள் மனிதர்கள் பல பேச இறுதியதொடருதி என உறவின் முறை கதறியழ ஏழை மாதரால் மோதி மேல் விழ ஐயோ போயிட்டேன்னு அந்த அம்மா அழுகுது. ஏழை மாதரால் மோதி மேல் விழ எனதுடைமை எனதடிமை எனும் அறிவு சிறிது மற ஈ மொலோவென வாயை ஆவென இடுகு பறை சிறு பறைகள் திமிலையொடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய் எரிதனில் இடும் வாழ்வே. இப்படிப்பட்ட வாழ்வு இதான்ப்பா வாழ்வு, இந்த வாழ்வு எனக்கு வேணுமா அப்படின்னு இந்த ஆன்மா கதறுது. அதுதான் அலமருதல். அப்ப என்ன வேணும்னு சொல்றாரு பாருங்க. எல்லா பாடல்கள்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம ராமதாஸ் ஐயா என்ன சொன்னார்? திருப்புகழ் தான் நமக்கு வேதம் அப்படின்னு சொன்னார். திருப்புகழை தினம்படி திருப்புகழ் தான் நமக்கு சொன்னார் இல்லைங்களா? வாழ்க்கைக்கு திருப்புகழ் தான் அப்படின்னு சொன்னார். என்ன மற்ற நூல்களுக்கும் திருப்புகழுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருத்தை சொல்லி அந்த கருத்தினுடைய முடிவு அதில் முற்று பெறாது. ஒரு பாட்டில் முற்று பெறாது. எந்த பாட்டை நீங்க சொன்னாலும் சரி, ஒரு கருத்தை தான் அது வலியுறுத்து, அதோட அந்த பாட்டு முடிஞ்சு போச்சு. பின்னாடி வர்ற பாட்டுக்கு அதுக்கு விளக்கம் இருக்கும். திருப்புகழ்ல மட்டும் அந்த பாட்டுக்குள்ளேயே அதுக்கு விட அதிலேயே முடிச்சிருவார். இகத்தை சொல்லி பரத்தையும் அதுக்குள்ள சொல்லிடுவார். இதுக்கு என்ன வழி, எனக்கு முடிவு சொல்லி ஆகணும். 16,000 சுவாமி என்னென்ன பாடினாரோ தெரியாது. இந்த 1350லயுமே ஒரு திருப்புகழ்ல முதல்ல ஆரம்பிச்சு அவனுடைய இகத்தை சொன்னாலும் சரி, யோகத்தை சொன்னாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, அதனுடைய முடிவை அந்த திருப்புகள்லயே முடிச்சிருவார். இப்ப இதுல வாழ்க்கை பூரா சித்தரிச்சிட்டு வந்தவர் கடைசியில எரிதனில் இடும் வாழ்வே இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசன. இப்ப எனக்கு என்ன வேணும்? இருவினை முமலமுமர இரவியொடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வரை பரமசுகம் அதனை அருள். முடிச்சாரா இல்லையா அந்த பாட்டுக்குள்ள? இடைமருதில் ஏக நாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே. திருவிடமருதூர் திருப்பூர். எந்த திருப்புகழ் எடுங்க அதுக்குள்ள பரத்தை சொல்லி முடிச்சிருவார். அலமருதல் கண்ணுற்றருளி கண்ணுற்றருளி இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இறைவனுக்கு இந்த செய்தி எட்ட வேண்டும். அங்கிருந்து இறைவன் பார்க்கிறான், இந்த ஆன்மாக்களை பார்க்கிறான். ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நான் என்னமோ கத்துறேன், இந்த செவிட்டு சாமிக்கு இது ஏறுதோ ஏறலையோ, நீங்க ஏதாவது பேசுதா வாய் ஊமை அப்படின்னு திட்டுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார். நம்மளை சூப்பர்வைஸ் பண்ற ஆள், நம்மளை ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான் கண்காணி. கண்காணிக்கின்றவன் கண்காணி. கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார். கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் கண்காணியாகி கலந்து எங்கும் நின்றானே. கண்காணி கண்டார் கள ஒடிந்தாரே. ஒரு சிஷ்யங்கிட்ட குரு சொன்னாராம், இதை போய் ஒருத்தர் இல்லாத இடத்துல தனியா போய் இருந்து சாப்பிட்டு வான்னு சொல்லி கொடுத்தாராம். ஒரு பொருளை, சாப்பிட்ற பொருளை.
அவர் இங்கே போனாராம், அங்கே போனால் சாப்பிட முடியலையா. இன்னொரு இடத்துக்கு போனாராம், அங்கே போனால் சாப்பிட முடியலையா. கடைசியில் கொண்டு வந்து குருக்கிட்டே கொடுத்துட்டாராம். யாருமே இல்லாத இடத்துல போய் சாப்பிட சொன்னீங்க, என்னால் சாப்பிட முடியலன்னு சொல்லுது. ஏன்டா தனியாக போய் சாப்பிட முடியாதா? எங்கே போனாலும் ஒருத்தன் இருக்கிறானே. நான் யாரா அவன்? நான் ஆண்டவன் ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கானே, அவனுக்கு தெரியாது எப்படி சாப்பிட்டேன் நான். ஏய் நீ தாண்டா எனக்கு குருநானா அந்த குருநாதன். சிஷ்யன் குருவை மிஞ்சிட்டான். அவனுக்கு அந்த உணர்வு இருக்குது. எந்த இடத்துல போனாலும் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், விட்டுட்டு நான் தனியா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய என்ற உணர்வு வந்து விட்டாலே அவன் குருஸ்தானத்துக்கு போயிட்டான். அந்த இறைவன் பார்க்கிறான். கண்ணுற்றருளி உலவாது அறிவுக்கு அறிவாகி. உலவாது அப்படின்றதுனா உலவுதல்னா இடைவெளின்னு அர்த்தம், நீங்குதல். உலவாது அதாவது இடைவெளி இல்லாமல் அறிவுக்கு அறிவாகி அவ் அறிவுக்கு எட்டா நெறியிற் செறிந்த நிலை நீங்கி. அவ் அறிவுக்கு அறிவாகி அவ் அறிவுக்கு எட்டா நெறி. அறிவுக்கு அறிவாகின்னா இந்த ஆன்மாவுக்குள்ள இறைவன் இருக்கிறான். சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, சித்து அசித்து, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் ரெண்டா பிரிச்சாங்க. சித்து அசித்து. சித்துன்னா அறிவு பொருள், சித்தம் அறிவு. ஆனா முன்னாடி சேர்த்தா சுத்தம் அசுத்தம்ங்கிற மாதிரி சித்து அசித்து அறிவற்ற பொருள், ஜடப்பொருள். மீதி இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் ஜடப்பொருள். உயிரினங்கள் பூரா சித்து. பரம்பொருள் என்ன அப்படின்னு கேட்டா இறைவன் என்ன, அது சித்து. ஆன்மாவும் சித்து, இறைவனும் சித்து. இந்த ரெண்டு சித்துக்கு என்ன சார் வேறுபாடு? இறைவன் பரிபூர்ணமான அறிவு, அறிவு பூரணம். இது அறிவித்தால் அறியக்கூடியது. குழந்தை பிறந்ததிலிருந்து எத்தனை பேர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளா வந்த உடனே ஓஹோ எனக்கு எல்லாம் தெரியும்னு குதிச்சிட்டீங்களா யாராவது? உங்களுக்கு அப்பா அம்மா சொல்லி கொடுக்கறதுக்கு எத்தனை மாதம் ஆச்சு? ஒவ்வொரு எழுத்தா ஆனா அவன் அவர்லேருந்து ஏபிசிடிலேருந்து சொல்லி கொடுக்கறதுக்கு எத்தனை மாதம் ஆகுது? எத்தனை பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க? அந்த சொல்லி கொடுத்ததனுடைய ஒட்டுமொத்தம் தான் இப்போ நம்ம இங்கே உட்கார்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அறிவித்தால் அறியக்கூடியது ஆன்மா. ஆனால் அறிவிக்காமலே அறிவு சொரூபமாக இருப்பது, அறிவு பூரணமாக இருப்பது இறைவன். அதுக்கு இதுக்கு வேறுபாடு அதுதான். ரெண்டு அறிவு பொருள் தான் இருந்தாலும் அதை அறிவித்தால் தான் இது அறிவு. அறிவுக்கு எட்டா நெறியில், அந்த அறிவுக்கு எட்டாத நிலையில இறைவன் இருக்கிறான். நம்முடைய அறிவினால இறைவனை அறிந்து கொள்ள முடியாது. நம்முடைய அறிவுக்கு பேரு பசு அறிவு, அது பதி அறிவு. அறிவுக்கு எட்டா நெறி, அந்த நெறியில தான் இறைவன் இருக்கிறான். அதுதான் அவனுடைய சொரூப லட்சணம்னு சொல்றது. இறைவனுடைய உண்மை இலக்கணம் என்ன அப்படின்னு கேட்டா யாராலையும் தெரிந்து கொள்ள முடியாத நிலையில இருக்கிறான், அருவ நிலையில இருக்கிறான். சென்னிமலையில அருணகிரிநாதர் விழாவில் எனக்கு இவங்க தம்பி தலைப்பு கொடுத்திருந்தார் போன்ல, காணொணாதது உருவோடு அறுவது அப்படின்னா என்ன, காணொணாததுன்னா என்ன, உருவோடு அறுவது உருவம்னா என்ன, அருவம்னா என்ன, உருவருவம்னா என்ன, இத்தனையும் விளக்கினேன். அது அறிவுக்கு எட்டா நெறியில் இருக்கக்கூடியது. இன்ன ஊரு இன்ன நிறம் என்றறிவதேலறிது, மைப்படிந்த கண்ணாளும் தானும் கச்சி மயானத்தான் வார்சடையான் எண்ணி நல்லால் ஒப்புடையன் அல்லன் ஒருவன் அல்லன் ஓர் ஊரன் அல்லன் ஓர் உவமன் இல்லி. அவனுக்கு எந்த ஊரும் கிடையாது, எந்த பேரும் கிடையாது, இதோட ஒப்புமைப்பட்டு எதையும் சொல்ல முடியாது, ஒரு ஓமானம் சொல்ல முடியாது. அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவன் அருளே கண்ணாக காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டோனாதே. அப்பர் சுவாமிகள் தேவை. அவன் அருளே கண்ணாக காணினல்லால், இறைவனுடைய திருவருளே கண்ணாடி மாதிரி போட்டுக்கணும். அந்த கண் கொண்டு பார்க்க வேண்டும். அருட்கண் கொண்டு பார்த்தால் தான் அவனை கண்டுபிடிக்க முடியும், இல்லாட்டி கண்டுபிடிக்கவே முடியாது. அவன் அருளே கண்ணாக காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவன் இறை இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டோனாதே. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இலார்க்கு. அவனுக்கு ஒரு ஊரும் கிடையாது, ஒரு பேரும் கிடையாது. என்ன ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இலார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடித்தள்ளேனங்கொட்டாமோ. மாணிக்கவாசகர். காணொணாதது உருவோடருவது, பேசொணாதது உரையே தருவது. பேசொணாதது ஆனா அது உரை தரும். அருணகிரிநாத சுவாமிகளுக்கு உரை தந்தது இல்லையா? சேக்கிழாருக்கு உரை தந்தது இல்லையா? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உரை தந்தது இல்லையா? காணு நான் மறை முடிவாய் நிறைவது, பஞ்சபூத காய பாசமதனிலே உறைவது. இந்த உடம்புக்குள்ளதான் இது இருக்கு. காய பாசமதனிலே உறைவது. அப்ப தெரியுமா அது? மாயமாய் உடல் அறியா வகையது. எங்க பாருக்குது? அறுத்துக்கிறது பார்த்தா தெரியுமா? உள்ளுக்குள்ளதான் இருக்குது. நான் கூட அறுத்து பார்த்திருக்கேன், எத்தனையோ தடவை அறுத்து பார்த்திருக்கேன். ஒன்னும் என்னால கண்டுபிடிக்க முடியல. வாசித்து காணொணாதது, பூசித்து கூடனாதது, வாய்விட்டு பேசொணாதது நெஞ்சினாலே, மாசற்கு தோணனாதது, நேசற்கு பேரொணாதது, மாயைக்கு சூடனாதது.
மக்கட்கு கூரரிதானது கற்றெட்டத்தான் முடியாதது மற்றொப்பு யாதுமவாதது மனதாலே மட்டிட்டு தேடவோனாதது. மனதனால தேடி கண்டுபிடிக்க முடியாது. தத்துவத்திற்கோவைப்படாதது. இந்த மாதிரி எதுக்கும் சிக்காது. அப்படி இருந்தா கற்றெட்டத்தான் முடியாதுன்னு ஏன் சொல்றாரு? கல்வி கற்றவங்களுக்கெல்லாம் இறைவனை பார்த்து இறைவனோட கலக்க முடியும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா படிச்சவங்க எல்லாம் சேர்ந்துருக்கணுமே. இல்லையே, இது நம்ம படிக்கிற கல்வி எல்லாம் உலகியல் கல்வி. அப்படின்னா சாப்பிட்றதுக்கான படிப்பு, சோத்து கல்வி. இந்த கல்வியை வச்சுக்கிட்டு அந்த பொருளை போய் பிடிக்க முடியாது. அது அருட்கல்வி, அது சாகா கல்வி. அதனாலதான் வள்ளலார் சொன்னார், சாகாத கல்வியே கல்வி, அதுதான் கல்வி. சதுமறை ஆகம சாஸ்திரம் எல்லாம் சந்தை படிப்பு, நம் சொந்த படிப்பு. அதுதான் நமக்கு வேணும். படிப்பு தான் எல்லாத்துக்கும் பூஜ்ஜியமா இருக்குது. இது அறிவுக்கு எட்டாத நிலையிலே அந்த பொருள் இருக்கிறது.